ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari.
இன்னைக்கு மார்கழி 21ஆம் நாள்.
நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆண்டாள் சொல்லி கொடுத்த பாவை நோன்பு இருக்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க வேண்டிய வீடியோ ஆண்டாளோட பிறந்த கதை, ஸ்ரீவில்லிபுத்தூரோட சிறப்புகள், கூடவே இந்த 30 நிமிஷம் வீடியோவை எப்படி பார்க்கணும், இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன பண்ணணும்ன்ற செயல்முறை வீடியோவும் இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசுரங்களோட அர்த்தமும். நான் சொன்ன வீடியோஸை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த எல்லா லிங்கையும் கொடுத்திருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்க தொடருங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். தீபங்கள் ஏற்றிக்கொள்வது, மணி அடித்து தொடங்குவது, வாத்திய பொருள் எது இருந்தாலும் தொட்டு வணங்குவது, விநாயகர் வழிபாடு,
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மலரால் நோக்குண்டாம் மேனி உடங்காது பூக்கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கை அவன் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
குலதெய்வ வழிபாடு, நோன்பு பிரார்த்தனை, வாமனா போற்றி போற்றி, தாமரை பாதங்களே போற்றி போற்றி.
மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம், பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். ஏழு மலைக்கு நாமும் சென்று மோட்சம் பெற காண்பது நிஜபதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம், வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். நிலவண்ண கண்ணன் பிறந்த நாளில் வரைந்து வரவேற்கும் முத்து பாதம், மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம், கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். வெங்கடநாதனை என்றும் நினைத்து பெறுவோம் அவனது ஆசீர்வாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம்.
பல பல நாமங்கள் வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
सुवर्णवर्णो हेमाङ्गो वराङ्गश्चन्दनाङ्गदी वीरः विषमः शून्यो घृताशीरचलश्चलः। अमानी मानदो मान्यो लोकस्वामी त्रिलोकधृक्। सुमेधा मेधजो धन्यः सत्यमेधा धराधरः।
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
இப்போ நம்ம வந்து திருப்பாவை பாசுரங்கள் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 21வது பாசுரம். இதுக்கு முன்னாடி முதல்ல வந்து டூஸ் அண்ட் டோன்ஸ் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து நிறைய பெண்களெல்லாம் எப்படி எழுப்புனாங்க அப்படின்றத பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வாழ்கிற வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்று ஜெயா விஜயாவை கிட்ட பர்மிஷன் வாங்கி உள்ள நந்தகோப்பனை எழுப்பி, யசோதா கிட்ட பர்மிஷன் வாங்கி பலதேவனை எழுப்பி, அதுக்கப்புறமா வந்து எம்பிராட்டியை பாடி 3 பாடல்கள் 3 பாசுரங்கள் எம்பிராட்டியை பேஸ் பண்ணி பாடிட்டு இப்போ ஸ்ட்ரெயிட்டாக டெஸ்டினேஷனுக்கு வந்துட்டாங்க. கண்ணனை இப்போ பேச போகிறாங்க. கண்ணன் கிட்ட பேச போகிறாங்க. இந்த 21வது பாசுரத்துலேருந்து கிட்டத்தட்ட 25வது பாசுரம் வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக கண்ணனை வந்து கூப்பிட போகிறாங்க. அதுதான் வந்து இந்த பாசுரங்கள். ஸோ முதல் பாசுரம், அதாவது 21வது பாசுரம். முதல்ல பாசுரம் என்னன்னு பார்த்துடலாம், அப்புறம் வரி வரியாக அர்த்தம் பார்க்கலாம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெலாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்ற அழகான பாசுரம். இப்போ நம்ம ஒவ்வொரு வரியா பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும் அர்த்தங்கள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து என்ன கொஞ்சம் பாசுரங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தரோட, அதாவது ஒரு செல்வந்தரோட தங்கையை எழுப்பும் போது என்ன நம்ம பாடியிருந்தோம் அப்படின்னா, கனைத்த இளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நிலைத்த முளை வழியே நின்று பால் சோற அப்படின்னு நம்ம வந்து பாடணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கன்று, அதாவது வந்து ஒரு கற்றெருமையோட கன்றை பார்த்த உடனே கற்றெருமைக்கு எப்படி பால் சுரந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கற்றெருமைகளை வைத்திருக்கும் செல்வந்தரோட தங்கையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எழுப்பணும். இங்க அப்படி இல்லையா, ஏற்ற கலங்கள் அப்படின்னா அதுக்கேற்ற பாத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாத்திரம், இந்த பால் வந்து அந்த கரைக்கக்கூடிய அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த ஏற்ற கலங்கள் கரெக்டான அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வந்தா எதிர்பொங்கி மீதளிப்ப, பாத்திரத்தை பார்த்தாலே பசு வந்து பால் கொடுக்குதான். யாரோட வீட்டுலன்றது அப்புறம் சொல்லலாம். ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, அந்த பாத்திரம் ஏற்ற கலங்கள், அதை பார்த்த உடனே அந்த பாத்திரத்தை பார்த்தே எதிர்பொங்கி மீதளிப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மாட்டோட அந்த முளைக்கு கீழே வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நம்ம பால் சுரக்கிறோம், அந்த பால் கரைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் எதிர்பொங்கி, எப்படிங்க எதிர்பொங்கும்? இப்போ வந்து நம்ம வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, அதில் தண்ணி ஊற்றுங்க, ஓகேங்களா? அது என்ன ஆகும்? அந்த தண்ணி ஃபில் ஆகும், அவ்வளோதான் இல்லையா? அந்த தண்ணி ஃபில் ஆகும். இதே அந்த தண்ணியை ஃபோர்ஸாக ஊற்றுதான் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து அந்த டம்ளருக்குள்ளே விழுந்து அப்படி திருப்பி பேக் சைடில் எதிர்க்கும் இல்லையா? நம்ம கொஞ்சமாக ஃபோர்ஸில் தண்ணி ஊற்றினோன்னா என்ன ஆகும்னா அந்த தண்ணி ஃபில் ஆகும். கொஞ்சம் ஃபோர்ஸாக தண்ணி ஊற்றினோன்னா அப்படியே அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலேயே திருப்பி தெளிக்கும் இல்லையா? அந்த மாதிரி அந்த கலங்களை எடுத்துகிட்டு வந்து எது ஏற்ற கலங்கள்னா பாத்திரங்கள், அந்த ஏற்ற பாத்திரங்களை எடுத்துகிட்டு வந்து அந்த மாட்டுக்கு கீழே வச்சு அந்த இடத்துல மாட்டை வந்து நம்ம வந்து பால் கரைக்க ட்ரை பண்ணால் எதிர்பொங்கி மீதளிப்ப அப்படின்னா அப்படியே அந்த ஃபோர்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா அந்த பால் வந்து அந்த பாத்திரத்தை உளுந்து அப்படியே எதிர்பொங்குதான் மேலே. இப்போ அந்த நீர்வீழ்ச்சியிலலாம் பார்த்துருப்பீங்க, தண்ணி அடிக்கிற ஃபோர்ஸில் வந்து அப்படியே தண்ணி திருப்பி மேலேயே வரும், கீழே விழுந்து மேலே வரும் இல்லையா? அந்த அளவுக்கு ஃபோர்ஸில் பால் கொடுக்குமா இந்த பசுக்கள். எந்த பசுக்கள்? மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். மாற்றாதேனா இது யார் வந்து கறந்தாலும் கொடுக்குமா. இப்போ வந்து சில பேர் இப்போ இந்த ஓனர் வந்தால் தான் இவ்வளோ பால் கொடுப்பேன், இல்லை வந்து தெரிஞ்சவன் பழகுனவன் வந்தால் தான் இவ்வளோ பால் கொடுப்பேன் அப்படி இல்லை. மாற்றாது யார் வந்தாலும் பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். வள்ளலுக்கு நான் முன்னாடியே அர்த்தம் சொல்லியிருந்தேன், நான் வந்து வாரியார் சுவாமிகள் ஏன் வள்ளல்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு. அதாவது என்னன்னா அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாது, அப்படி ஃபோர்ஸில் கொடுப்பாங்களாம் பால். அந்த மாதிரி பெரும் பசுக்கள், வள்ளல் பெரும் பசுக்கள் இருக்கிறாங்களாம். ஆற்றப்படைத்தான் மகனே அப்படின்னா எவ்வளோ பசுக்கள்னா 1-2 பசுக்கள் இல்லையா, அதை எண்ணவே முடியலையா, அவ்வளோ பசுக்கள் இருக்குதான். அவ்வளோ பசுக்களை உடைய ஆற்றப்படைத்தான் மகனே அப்படின்னா நந்தகோபனை தான் குறிக்கிறாங்க. இவ்வளோ பசுக்களை எந்த அளவுக்கு இவ்வளோ ஃபோர்ஸில் பால் கொடுக்கக்கூடிய அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வந்தாலே ஆரம்பிக்கக்கூடிய நிரம்பி ஜாஸ்தி கண்ட்ரோலே பண்ண முடியாமல் கொடுக்கக்கூடிய பசுக்களை கொண்டவனோட மகனே அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நந்தகோபனோட மகன் அப்படின்னு அர்த்தம். எதுக்குங்க சம்பந்தமே இல்லாம இப்ப திருப்பி நந்தகோபனை வச்சு சொல்றாங்கன்னா அடுத்த லைன் தெரியும். அறிவுராய். அறிவுராய்னா என்னன்னா யோசிச்சு பாருங்க அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து கொஞ்சம் யோசிங்களேன், உங்களோட அறிவை யூஸ் பண்ணி கொஞ்சம் யோசிங்களேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அறிவுராய் எதுக்கு இதை சொல்றாங்கன்னா, ஏங்க உங்க அப்பா வச்சிருக்கிற பசுலாம் எப்படிப்பட்ட பசு தெரியுமா? அந்த பாத்திரத்தை பார்த்தே அவ்வளோ ஃபோர்ஸ்ல பாலை கொடுக்குற அந்த பசுக்களை வச்சுட்டு இருக்கிறோட மகனே, எங்களோட கஷ்டத்தை பார்த்து எங்களோட ஏக்கத்தை பார்த்து நீங்க கருணை காமிக்க கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. பாத்திரத்துக்கே கருணை காமிக்கிறீங்க, பாத்திரத்தை பார்த்தே கொடுக்குற பசுக்களை வச்சுட்டு இருக்கிறீங்க, ஆனா நாங்கெல்லாம் வெளியில நிக்கிறோமே, எங்களுக்கு நீங்க கருணை காமிக்க கூடாதா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. கூடவே என்ன சொல்றாங்கன்னா ஊற்றமுடையாய் அப்படின்றாங்க. ஊற்றமுடையாய்னா எல்லாம் தெரிந்தவனே அப்படின்னு அர்த்தம். எல்லாமே தெரியும் அவருக்கு, எல்லாம் தெரிந்தவனே அப்படின்றாங்க. ஏங்க ஊற்றமுடையாய் திடீர்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ராமரை வந்து ஊற்றமுடையாய்ன்னு சொல்ல முடியாது, ஓகேங்களா? ஏன்னா ராமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீத்தை எங்க வந்து கூட்டிட்டு போனாங்க, தூக்கிட்டு போனாங்க அப்படின்றது கூட அவரால் கண்டுபிடிக்க முடியல. அவரால் எதுவுமே வந்து இந்த பின்னாடி நடக்கக்கூடியதெல்லாம் அவரால் யோசிக்க முடியல. வாலியை வந்து மறைஞ்சிருந்து கொண்டதுக்கப்புறம் வாலி என்னென்ன கேள்வி கேட்பான் அப்படின்ற விஷயத்தெல்லாம் யோசிக்க முடியல. இப்படி பண்ணா இப்படி ஆயிடுமே, அப்படி பண்ணா அப்படி ஆயிடுமேன்னு எதுவுமே அவருக்கு தெரியல. அவர் ஒரு சாதாரண மனிதனா வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஆனா இந்த இடத்துல ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, ஊற்றமுடையாய், உனக்கெல்லாம் தெரியுமே, ராமருக்கு ஒன்றும் தெரியாது, ராமர் வந்து ஒரு மனிதனா வாழ்ந்தாரு. ஆனா கிருஷ்ணா நீ அப்படி இல்லையே கிருஷ்ணா, உனக்கு எல்லாமே தெரியுமே, இது எதனால நடக்குது, அது எதனால நடக்குது, இது நடந்தா அப்புறம் என்ன நடக்கும், எல்லாமே உனக்கு தெரியும் இல்லையா அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. ஊற்றமுடையாய் பெரியாய், உன்னை விட பெரியாள் யாராவது இருக்காங்களா, நீ தான் பெரியாய், பெரியவன் அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி வந்து இந்த இங்கிலீஷ் சொல்லுவாங்க பிக், பிக்கர், பிக்கெஸ்ட்டும்பாங்க. அந்த பெரியாய்னா அந்த பிக்கெஸ்ட், அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, பிக்கு, பிக்கர், பிக்கெஸ்ட், இந்த மூணுல தான் நம்ம பிரிக்க முடியும். அப்போ நீ வந்து பெரியாய், நீ வந்து குற்றமுடையாய், பெரியாய், உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே அப்படின்றாங்க. துயிலாய். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரேனா இந்த உலகத்துக்கே தோற்றம், தோற்றம்னா ஆரம்பம். இப்போ நீங்க ஆக்சுவலி நம்ம வந்து யாராவது இறந்துட்டாங்கன்னா போடுவாங்க தோற்றம் மறைவு அப்படின்னு போடுவாங்க தெரியுங்களா? அதை தான் இங்க சொல்றாங்க, தோற்றமாய் நின்ற சுடரே, உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே. இந்த இடத்துல என்ன மீன் பண்றாங்கன்னா, இப்போ இந்த காலையில் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 6 மணி ஆயிடுச்சு இல்லையா, இவங்க அப்படியே வந்துகிட்டே இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிச்சு ஒவ்வொருத்தரையா எழுப்பி அந்த சூழ்நிலையெல்லாம் சொல்லி எங்க வந்து பறவைகள் பறக்க ஆரம்பிச்சது, எங்க வந்து கூவ ஆரம்பிச்சது, இப்போ கோழியே கூப்பிட்டுருச்சு, இதெல்லாம் நம்ம போன பாசுரத்துல எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். கோயிலில் வந்து சங்கூதிட்டாங்க, தவத்தினர்லாம் வந்து போக ஆரம்பிச்சுட்டாங்க, இதெல்லாம் நம்ம வந்து போன பாசுரத்துலலாம் பார்த்துட்டோம். பெண்கள்லாம் எந்திரிச்சாச்சு, அவங்கெல்லாம் வந்து அவங்களோட வேலைகளை ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம 6 மணிக்கு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி தானே இருக்கு. அப்போ 6 மணினா என்ன ஆகும்னா சூரிய உதயம் வந்துடும். இன்னும் சூரியனை பத்தி சூரியன் வந்துருச்சுன்னு எங்கேயுமே வந்து ஆண்டாள் இன்னும் சொல்லலை. மேபி இப்போ சூரியன் வந்துட்டு இருக்கலாம், இல்லை ஆரம்பிக்கலாம், இல்லை வந்து மேலே வர தெரிய ஆரம்பிச்சிருக்கலாம் அந்த மாதிரி. ஏன்னா அந்த சூரிய சுடர் கூட அதுக்கு முன்னாடி மேல் வானம் அந்த வெள்ளன்னு வெள்ளையா அந்த வானம் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு கூட சொல்லிட்டாங்க. அப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்போ சூரியன் வரும்னா இப்போ சூரியன் வந்திருக்கலாம். என்ன சொல்றாங்கன்னா, உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரேனா இப்ப அந்த சூரியன் வந்துச்சு, அந்த சூரியன் வர்றதுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அந்த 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 பூவெல்லாம் இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு, இந்த ஆம்பல் பூவெல்லாம் வந்து செங்கழு நீர் வாய் திறந்து அது திறந்துருச்சு, இது ஆம்பல் வந்து மூடிடுச்சு, இதெல்லாம் வந்து பார்த்துட்டோம். ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த சூரியனே வந்தா கூட ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? நீ வந்தா தானே பிரயோஜனமே. அந்த சூரியன் பாட்டுக்கு வரட்டும், ஆனா உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே நீதான் அதோட பவர். சூரியன் வர்றது வரட்டும், ஆனா அதோட பவர் இருக்குல்ல, அதோட மெயின் சுவிட்சே நீ தான். அது வந்தா கூட நீ வந்தாதானே அதுக்கான பிரயோஜனம் இருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து இந்த இடத்துல சொல்லி துயிலாய், அதனாலதான் சொல்றேன் எந்திரி, உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலாய், அதனால நீ எந்திரி, நீ தான் வந்து சுடர் இல்லையா, அதனால நீ எந்திரி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாதே வந்து உன் அடிபணியுமா போலே அப்படின்றாங்க. அப்படின்னா என்னன்னா, இப்போ வந்து அந்த பகைவர்கள், மாற்றாருன்னா கருத்து வேறுபாடு. நீங்க ஒன்று சொல்றீங்க, ஆனா உங்களுக்கு எதிர்கருத்து ஒருத்தர் சொல்றாங்க, உங்களுக்கு பிடிக்காத இல்லை நீங்க ஒத்துக்காத விஷயத்த ஒருத்தர் சொல்றாங்கன்னா அப்ப அவங்கள வந்து வதம் செய்யறது. இதுதான் வந்து ஆல்ரெடி வந்து கிருஷ்ணர் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா அவரோட அவதாரத்துல. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண். அவங்கெல்லாம் டென்ஷன் ஆகி அச்சச்சோ இதுக்கப்புறம் நம்ம கிருஷ்ணரை வந்து நம்ம வந்து எதிர்க்க முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உன் வீட்டு வாசற்படி வந்து சரணாகதி அடைவாங்க. தப்பு செஞ்சவங்க, உனக்கு உன்னோட எதிர்கருத்து இருக்கிறவங்க, உன்னோட அந்த ஒரு பிரகாசத்தை, உன்னோட அந்த ஒரு ஆக்ரோஷத்தை தாங்க முடியாம அவங்க வழி தொலைந்து அவங்க அவங்களோட இதெல்லாம் வந்து தோத்து போய் அவங்க வந்து உணர்ந்து அவங்க உன்னோட வாசற்படியில வந்து அப்படியே வந்து உன்னோட சரணாகதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னை மன்னிச்சிடு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா நாங்க அப்படி வரல, அவங்களாம் அடிபணியுமா போலே, அவங்களாம் வந்து அடிபணிஞ்சு வந்து உன் முன்னாடி வந்து சரணாகதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா நாங்க அப்படி வரல, நாங்க போற்றியாம் வந்தோம், உன்னை பாடல் பாடி போற்றி வந்திருக்கோம். நீ அவங்களுக்கே சரணாகதி, அவங்களாம் தப்பு பண்ணியிருக்காங்க, அந்த தப்பு பண்ணவங்க மனசு திருந்தி வரும்போது நீ அவங்களையே ஏத்துக்கிற, அவங்களே உன் வாசப்படியில் நிற்கும் போது அவனுக்கு கருணை காமிக்கிற, அப்படிப்பட்டவனே. ஆனா நாங்க எப்படி தெரியுமா வந்திருக்கோம், நாங்க அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணல, நாங்க அந்த தப்பு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டு வரல, போற்றியாம் வந்தோம், உன்னோட புகழை பாடி உன்னை போற்றி வந்திருக்கோம், புகழ்ந்தேலோர் எம்பாவாய். அதனால வந்து நாங்க வந்து நீ அவங்களோட கம்பேர் பண்ணிடாத, ஆனா நீ அவங்களுக்கே கருணை கொடுக்கும்போது எங்களுக்கு கருணை கொடுக்க கூடாதா, எங்களுக்கு வந்து அருளக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க போற்றியாம் வந்தோம், உன்னோட நாமத்தை பாடி உன்னை போற்றி உன்னை புகழ்ந்து உன்னோட அனுபவத்தை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம், இந்த ஆன்மீக அனுபவத்தை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம், அதுக்கு நீ அருள் கொடுக்க மாட்டியா, உன்னோட அருள் அதுக்கு எனக்கு தேவை அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு வார்த்தை நம்ம ஆன்மீக பேச்சாளர்கள் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னோட அம்போட பவர், உன்னோட அம்போட ஆக்ரோஷம் தாங்க முடியாம பயந்து வலி வந்து அந்த வலியை வந்து போக்க சொல்லி உன் காலடியில வந்து உன் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிப்பாங்க, அவங்களுக்கே நீ கருணை காமிப்ப. ஆனா நாங்க உன்னோட அம்புக்கு பயந்து வரல, உன்னோட அன்பை வாங்குறதுக்காக வந்திருக்கோம். அம்புக்கு பயந்து வரல, அன்பை வாங்குறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகா சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு கவிதை இல்லையா? இந்த கவிதை எப்போ வரும்? இப்போ நம்ம வந்து சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு காதலிச்சா கவிதை வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஏன் அப்படின்னா ஒரு அளவுக்கு மீறி ஒரு விஷயத்தை நேசிக்கும் போது கவிதை வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஆன்மீக பேச்சாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப அளவுக்கு அதிகமா ஒரு அளவுக்கு மீறி இந்த ஆன்மீகத்தை வந்து நேசிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்களையே கட்டுப்படுத்த முடியாம அவங்களுக்குள்ள இருந்து கவிதையா வரும். அந்த மாதிரி வந்த கவிதை தான் அம்பு அன்பு அப்படின்ற ஒரு விஷயம். உன்னோட அன்புக்கு பயந்து நாங்க வரல, உன்னோட அன்பை ஏங்கி நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்ற அர்த்தம் இது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஏன்னா இது கொஞ்சம் பொருத்தமாக இருக்குன்றதுனால சொல்கிறேன். இந்திரஜித் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து செத்து கிடக்கிறார். யார் இந்திரஜித்? ராவணனோட மகன். அவன் வந்து யுத்த களத்தில் வந்து ராமர் லக்ஷ்மணன் இல்லை ஹனுமன் இவங்க கையால் வந்து இந்திரஜித் வந்து சாகடிக்கப்படுறான், செத்து கிடக்கிறா. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்மீக பேச்சாளர்கள் கவிதை எழுதுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் எப்படி செத்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் அவனோட மனைவி மேல வைத்த காதலால் பிறந்தான். யாரு? இந்திரஜித். யார் மனைவி? மண்டோதரி. அப்போ ராவணன் தன்னோட மனைவி மீது வைத்த காதலால் பிறந்தான் இந்திரஜித். ஓகேங்களா? ஆனா அதே இந்திரஜித் ராவணன் இன்னொருவன் மனைவி மீது வைத்த காதலால் இறந்தான். புரியுதுங்களா? இன்னொரு மனைவி யாரு? இன்னொருத்தரோட மனைவி வந்து ராமரோட மனைவி சீதை. அந்த சீதை மேல வச்ச காதலால இந்திரஜித் இறந்து கிடக்குறான். அது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ராவணன் அவன் மனைவி மீது வைத்த காதலால் பிறந்தான் இந்திரஜித், ராவணன் அவன் இன்னொருவன் மனைவி மீது வைத்த காதலால் இறந்தான் இந்திரஜித் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை அளவுக்கு அதிகமாக விரும்பும் போது, அதை அளவுக்கு அதிகமாக ஆன்மீகத்தை காதலிக்கும் போது கவிதைகள் வருது. ஏன்னா அது வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுது பாருங்க. சும்மா ஏனோ தானோன்னு ஒரு கவிதை எழுதுறது இல்லை, அது வந்து அந்த கதையையே சொல்கிற மாதிரி ஒரு கவிதத்துவமாக, அந்த கவிதத்துவமாக அது வந்து அமைஞ்சிருக்கு இல்லையா? அதெல்லாம் எப்படி வருதுன்னா அது காதலிக்கிறதுனால தான். ஸோ இப்போ வந்து நான் என்ன இந்த இடத்துல ஆண்டாள் இதில் மெயினாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எங்களுக்கு கருணை காமிங்க, நீங்கள் எழுந்து வாங்க, உங்கள் அருளை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போன பாசுரத்திலே சொன்ன மாதிரி இதில் இவ்வளோலாம் கூப்பிடவே தேவையில்லை. ஆண்டாள் வந்து கண்ணா அப்படின்னு கூப்பிட்டா கண்ணன் முன்னாடி வந்து நிற்பார். ஆனால் அவருக்கு வராததுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா, இன்னும் இன்னும் ஆண்டாளோட பாடல்களை ரசிக்கணும் ருசிக்கணும் அப்படின்றதுக்காக தான் கண்ணன் உள்ள காத்துக்கிட்டு இருக்காரு. அவர் வெளியில வராம ஆண்டாளோட பாடல்களை அனுபவிச்சுட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு தடவை அந்த பாசுரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ண போறேன். ஏன்னா நம்ம குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க இருக்காங்க. குழந்தைங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மளுக்கு வந்து மெசேஜில் இந்த மாதிரி வந்து உங்களது ரொம்ப நல்லா இருக்குங்க அங்கிள், thank you uncle, இந்த மாதிரி வந்து அம்மா கேட்கும்போது நாங்களும் கூடவே உட்காந்து கேட்போம், எங்களுக்கெல்லாம் கதைகள்லாம் ரொம்ப நல்லா புரியுது, ரொம்ப thanks uncle அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு பாசுரத்துலேருந்தே நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து நிறைய குழந்தைங்க வந்து நம்ம கிட்ட ரிப்பீட்டடாக கேட்குற கேள்வி ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் கையில் கிளி எதுக்கு இருக்கு அங்கிள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து இந்த பாவை நோம்பு, மெகா பாவை நோம்பு பூஜை பண்ணும்போது ஆண்டாளோட ஃபோட்டோ இருக்குது. அந்த ஆண்டாளோட ஃபோட்டோவில் ஒரு கிளி இருக்குது. அந்த கிளியை பற்றி நிறைய குழந்தைங்களுக்கு இன்ட்ரெஸ்ட். அந்த கிளி என்னங்க, அந்த கிளி எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது உண்டு. அந்த மாதிரி நம்ம கிட்ட கேட்குறாங்க. ஸோ அதுக்கான பதிலை வந்து நம்ம இந்த பாசுரத்தோட பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கிளியை பற்றி ஆண்டாள் ஒரு இடத்துல பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு கிளி வளர்க்குறாங்க. அதாவது அவங்க வந்து பெரியாழ்வாரா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க இல்லையா, அப்போ அவங்க ஒரு கிளி வளர்க்குறாங்க. அந்த கிளி வளர்க்குறாங்கன்றதுக்கான ப்ரூஃப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாச்சியார் திருமொழியில வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்மெல்லாம் முன்னாடி ஆண்டாளோட பிறந்த கதை பார்த்துருந்தோம் இல்லைங்களா? அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஒவ்வொருத்தரையாக தூது அனுப்புகிறாங்க. அப்போ ஒரு கிளி வந்து வெளியில், அதாவது இவங்க வீட்டில் வளர்க்குற கிளி இல்லாமல் ஒரு கிளி வந்து வெளியில் பறந்து வருது. அப்போ அந்த கிளி கிட்ட வந்து ஆண்டாள் வந்து நாச்சியார் திருமொழியில் பேசுகிறாங்க. அந்த கிளி கிட்ட, கிளியே கிளியே நீ வந்து தூது போ, நீ வந்து போயிட்டு இந்த மாதிரி பெருமாள் கிட்ட நாங்கள் இந்த மாதிரி ஆண்டாள் வந்து உங்களுக்காக காத்துட்ருக்கா அப்படின்றத போய் சொல்லுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை சொல்லும்போது அதுக்கு என்ன பலன், அதாவது அதுக்கு என்ன வந்து பெனிஃபிட் கொடுக்குறாங்க அப்படின்னா, கிளியே நீ மட்டும் அதை கரெக்டாக செஞ்சுட்ட அப்படின்னா என் வீட்டில் நான் வளர்க்குற கிளியோட உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்தி தரேன், அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேர் ஜோடியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல ஆண்டாள் என்ன பதிவு பண்ணுறாங்கன்னா, அவங்க வீட்டில் ஒரு கிளி வளர்க்குறாங்க. ஐ மீன் அவங்க வந்து அந்த கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் அந்த இடத்துல அவங்க வளர்கிற இடத்துல ஒரு கிளியை வளர்க்குறாங்கன்றதுக்கான ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த இடத்துல கிடச்சிருக்கு. சரிங்க, அந்த கிளி என்னங்க பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வராங்க, அந்த கோயிலுக்கு வராங்க, ஆண்டாளை பார்க்கறதுக்காக வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஆண்டாள் வந்து இல்லை, ஆண்டாள் எங்கேயோ வெளில போயிருக்காங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கிளி இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற கிளி இருக்கு இல்லையா, அவங்க வளர்க்குற கிளி, அதாவது ஆண்டாள் வளர்க்குற கிளி, அந்த கிளி கிட்ட சொல்லுவாங்களாம், இந்த மாதிரி நான் வந்தேன்னு சொல்லிடு ஆண்டாள் கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே வந்து ஆண்டாள் வந்து வீட்டுக்கு திரும்ப வந்தா, கோயிலுக்கு திரும்ப வந்தாங்க அப்படின்னா அந்த கிளி சொல்லுமா, உன்னை தேடி இவங்களாம் வந்தாங்க, உன்னை தேடி இவங்களாம் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுமா. அந்த மாதிரி ஒரு கிளியை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டாள் வந்து கடவுளாக மாற்றுறதுக்கு அப்புறமா இப்போ ரங்கமன்னாரோட சேர்ந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கிளி வந்து டோட்டலாக அந்த ஆண்டாளோட உருவத்திலேயே, அந்த விக்கிரகத்திலேயே, அந்த அவங்களோட வந்து அவங்களோட மூலவர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளி வந்து பதிஞ்சிருச்சு. அவங்க வளர்த்த கிளி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஐக்கியமாயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்க, இப்போ இந்த கிளி என்னங்க பண்ணும்? நம்ம டெய்லி கோயிலுக்கு போகிறோம், இல்லை வந்து ஆண்டாளை பார்க்குறோம், ஃபோட்டோவில் பார்த்து கும்பிட்றோம். அந்த கிளி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிளி வந்து ஒரு வித்தியாசமான விஷயத்தை பண்ணும். நம்ம வந்து வீட்டில் வேண்டும் போது கூட நம்ம வந்து அந்த கிளியை, அந்த ஆண்டாளை வேண்டும் போதெல்லாம் ஆண்டாள் ஃபோட்டோவில் அந்த கிளியும் சேர்த்து அந்த கிளியும் சேர்த்து நம்ம வேண்டலாம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து கிளியை வேண்டலாம். என்னங்க வேண்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து பிரதோஷ காலத்தில் நந்தி வந்து சிவனுக்கு ரொம்ப விசேஷம். அப்போ நந்தி கிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருமே அவங்களோட வேண்டுதலை போய் நந்தி கிட்ட சொல்லிடுவாங்க. அப்போ நந்தி என்ன பண்ணுவாருன்னா, அந்த பிரதோஷ டைமில் வந்து அந்த 4 to 6, 4:30 to 6 அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஒரு வேண்டுதலை சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஞாபகப்படுத்துவாராம் சிவன் கிட்ட. கரெக்டான தக்க சமயத்தில் சிவன் கிட்ட இந்த வேண்டுதல்லாம் சொல்லி நிறைவேற்றி கொடுக்கறது தான் ஒரு நந்தியோட வேலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் ஆண்டாளோட கிளி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளியோட பேசிக்கான குவாலிட்டி என்ன, எல்லா கிளிகளுக்கும் பேசிக்கான குவாலிட்டி என்னன்னா, சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம என்ன சொன்னாலுமே அந்த கிளி வந்து ரிப்பீட் பண்ணும், அதை அப்படியே மிமிக் பண்ணும், இல்லை அப்படியே ரிப்பீட் பண்ணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஆண்டாள் கிட்ட நம்ம வந்து வேண்டிக்கிற விஷயத்தெல்லாம் அந்த கிளி என்ன பண்ணும்னா நோட்டீஸ் பண்ணி வச்சுக்குமா. அதை நோட்டீஸ் பண்ணிட்டு அதை வாங்கி வச்சுக்குமா. அதை வாங்கி வச்சுக்கிட்டு அதை என்ன பண்ணும்னா, எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஆண்டாள் கிட்ட இந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் வந்து உன்கிட்ட இதை வேண்டியிருக்காரு அப்படின்ற விஷயத்த அந்த கிளி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குமா. அதனால் வந்து நம்ம வேண்டும் போது என்ன பண்ணணும்னா, நம்ம கிளிக்கிட்ட சொல்லி வச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்பெல்லாம் கிளி வந்து ஆண்டாளுக்கு ஞாபகப்படுத்தி நம்ம வேண்டுதல் நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆன்மீக பேச்சாளர்கள். ஸோ அந்த விஷயத்தை நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நம்மளும் வந்து வேண்டும் போது கூடவே கிளியும் சேர்த்து நம்ம வேண்டலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த இடத்துல சொன்னேன். ஏன்னா நிறைய குழந்தைங்க வந்து நம்ம மெகா பாவை நோம்பில் கலந்துக்கிறதுனால அவங்க எல்லாருக்குமே இது ஒரு நல்ல விஷயமா போய் பதியும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பாசுரத்தோடு அதை வந்து ஆட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ வந்து அர்ச்சனை எல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா? அர்ச்சனை பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்மளோட பேர், நம்மளோட நட்சத்திரம், நம்மளோட ராசி அதெல்லாம் சொல்லி நம்மளோட கோத்திரம் இதெல்லாம் சொல்லிடுறோம் இல்லைங்களா? ஸோ அப்போ கிளி என்ன பண்ணோம்னா நம்மளோட பேர், நம்மளோட நட்சத்திரம், நம்மளோட ராசியை சொல்லி நம்ம வேண்டுதலை சொல்லி அதை நிறைவேற்றி கொடுத்துறோம் அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்தை இந்த பாசுரத்தோட உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்போ கடைசியாக ஒரு தடவை இன்னைக்கான பாசுரத்தை பார்க்கலாம்.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய்.
ஒவ்வொரு பாசுரத்தையும் பார்க்கும்போது அதோட டைமிங்கை கெஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். 21வது பாசுரத்திலிருந்து 26வது பாசுரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5:45 AMல இருந்து 6 AM அப்படின்னு வச்சுக்கலாம்.
இப்போ நீங்க ஐயமும் பிச்சையும் ஆந்தனைக்கும் குருவுக்கும் காயின் போட வேண்டிய நேரம்.
வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேச தரிசனம்.
திருவன் பரிசாரம் ஸ்ரீ கமலவல்லி சமேத ஸ்ரீ திருக்குறளப்பன் சுவாமினே நமக. திருக்குறுங்குடி ஸ்ரீ குறுங்குடிவல்லி சமேத ஸ்ரீ வைஷ்ணவ நம்பி சுவாமினே நமக. வானமாமலை ஸ்ரீ ஸ்ரீவரமங்கை நாச்சியார் சமேத ஸ்ரீ தோத்தாத்ரி தெய்வநாயகாய நமக.
ஆரத்தி பாடல்.
మంగళాంబికే మాధవా మురారి మంగళాంబికే మాధవా మురారి శ్రీనివాసులకు లక్ష్మీదేవికిను మంగళాంబికే. తల్లియోను నీవే తండ్రియోను నీవే గురువు దైవము నీవే ఎల్లబంతు నీవే మంగళాంబికే.
இன்னைக்கு பாசுரத்துல எந்த மாதிரி ஒரு ஆன்மீக உணர்வை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்லயோ இல்ல எங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ கண்டிப்பா பதிவிடுங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.